ஒருத்தன் போராடி தோக்குறான்னா அந்த வெற்றி பெற்றவனை கூட நம்ம ஈஸியாக மறந்துடுவோம். தோற்றவனை அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே மாட்டோம். போராடி தோற்றுப்பார், உன்னை வென்றவன் கூட உன்னை வாழ்நாளில் மறக்க மாட்டான். இது நேற்றைக்கு நடந்த இந்தியா நியூசிலாந்து கிரிக்கெட் போட்டியில் இந்த வாசகம் கரெக்டாக பொருந்துச்சு. போராடுறாங்க கடைசி வரைக்கும் நியூசிலாந்து விடாமல் போராடினாங்க. இது வந்து நொந்த செய்தி தான், இருந்தாலும் அந்த போராட்டத்தை என்ன சொல்கிறது, நம்மளால் மறக்க முடியாது. நாற்பத்தி எட்டாவது ஓவர் வரைக்கும் ஸ்பின்னை மெயின்டைன் பண்ணி ஸ்பின்னு கொடுத்தாங்க பாருங்க. அந்த கேப்டனை பாராட்டணும். விராட் கோலி விளையாட வந்த உடனே விராட் கோலியின் விக்கெட்டை எடுப்பதற்காக கரெக்டாக ஸ்பின்னை இறக்கி விட்டாங்க பாருங்க. அந்த இடத்துல அவங்கள பாராட்டணும். ஃபீல்டிங் அப்படியே ஒவ்வொரு கேட்சையும் பாஞ்சி பாஞ்சி பிடிச்சாங்க பாருங்க. அந்த ஒவ்வொரு ஃபீல்டிங்கையும் நம்ம பாராட்டணும். இந்தியா ஜெயிச்சிச்சு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரவாரம். ஆனால் இந்தியாவிடம் போராடி தோற்ற நியூசிலாந்தை மறக்க முடியாது. ஏன்னா அவங்க செஞ்ச காரியம் அப்படி. இருநூற்றி ஐம்பது ரன்கள் தான் இந்தியாவின் இந்தியாவின் அபார பந்து வீச்சால் அவங்க இன் இவ்வளோ ஸ்கோர் தான் எடுக்க முடிஞ்சு. அதுக்கு முந்தின மேட்சில் அவங்க ஆடின ஆட்டமே வேறு, முந்நூற்றி ஐம்பது ரன்களுக்கு மேலே. ஆனால் இந்த ஆட்டத்தில் அவங்களால இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்கள் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்தியாவின் பந்து வீச்சு அபாரமாக இருந்துச்சு. ஆனால் இந்த இருநூற்றி ஐம்பது ரன்களை இந்தியாவுக்கு விட்டு கொடுப்பதில் அவங்க ஆடின ஆட்டம் இருக்குல்ல, அதாவது ஃபீல்டிங், பவுலிங் சும்மா அசாத்தியமாக இருந்துச்சு. நேற்றைக்கு மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கட்டத்து வரைக்கும் கமெண்ட்ரியில் அவங்க இந்தியா ஜெயிச்சிரும், இந்தியாவுக்கு எழுபது பர்சன்டேஜ் இருக்குது, எண்பது பர்சன்டேஜ் இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. என்னதான் சொன்னாலும் அந்த ஒரு பதட்டம் இந்தியர்கள் மத்தியில், கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது நமக்கும் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அந்த பதட்டத்தை அவங்க இந்தியர்களுக்கு கொடுத்துட்டே இருந்திருந்தாங்க. எப்படி வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியா இந்தியாவை ஒரு பதட்டமாகவே வச்சு கடைசியில் சோழியை முடிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி தான் இவங்க ஒரு பதட்டமாகவே நம்மளை வச்சுருந்தாங்க. வேர்ல்டு கப்பு மாதிரி நம்மளை முடிச்சு விட்டுருவாங்களோ நியூசிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஆனால் இந்தியாவின் பேட்டிங் வரிசை நல்லா இருந்துச்சு.
இந்த கேஎல் கேஎல் ராகுலை லேட்டாக லேட்டாக இறக்கி விட்டாங்க. அது ஒரு விமர்சனமாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக பார்க்கும்போது அசே கௌதம் கம்பீர் பயிற்சியாளராக அவர் செஞ்சது கரெக்டுன்னு தோணுச்சு. ஏன்னா இந்தியாவோட பேட்டிங் வரிசை ஒரு நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட்டுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. நாலு விக்கெட் அஞ்சு விக்கெட்டுக்கு அப்புறமும் இந்தியா பேட்டிங்கில் சிறந்து விளங்கணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக சிறப்பாக செஞ்சாங்க. நம்ம எந்த அளவுக்கு இந்தியாவை பாராட்டுறோமோ, இந்தியாவை இந்த கிரிக்கெட் போட்டியில் மறக்காமல் இருக்கோமோ, அதை விட ஒரு படி மேல் நியூசிலாந்தை மறக்க மாட்டோம். அவங்க செஞ்ச சம்பவம் அப்படி. ஒரு நாற்பத்தஞ்சு ஓவருக்கு அப்புறம் எல்லாம் ஸ்பின் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது ஒரு ஒரு கேப்டனாட்டு ஒரு பிளானிங் இல்லாமல் முடியாது. அந்த பிளானிங்கை நியூசிலாந்து கேப்டன் ரொம்ப அருமையாக பண்ணார். நாற்பத்தெட்டாவது ஓவர் வரைக்கும் ஸ்பின்னு கொடுத்தார். அதுதான் இதில் முக்கியமானது. என்ன இருந்தாலும் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஜெயித்தவனை நம்ம ஈஸியாக மறந்துடலாம், சுலபமாக தோத்தவனை கூட ஈஸியாக மறந்துடலாம். ஆனால் இந்த போராடி தோற்றவன் இருக்கான்ல, அவனை நம்மளால் மறக்க முடியாது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாம்பியன் ட்ராஃபி. உண்மையிலேயே நியூசிலாந்தை பாராட்டணும். இந்தியாவை நம்ம எந்த அளவு பாராட்டுறோமோ, எந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்கோமோ, எந்த அளவு கொண்டாடுறோமோ, அந்த அளவு நியூசிலாந்தையை நம்ம பாராட்டணும். கொண்டாடுறோமோ இல்லையோ, பாராட்ட தவறக்கூடாது. ஏன்னா அவங்களோட முயற்சி அளப்பரியாதது.